தருமபுரியில் நிரந்தர தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகம் அமைக்க சிஐடியு வலியுறுத்தல். இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியு தருமபுரி மாவட்ட 13வது மாநாடு பாப்பாரப்பட்டியில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு சங்கத்தின் மாவட்ட தலைவர் நாகராசன் தலைமை வகித்தார். பேரூராட்சி கவுன்சிலர் விஸ்வநாதன் வரவேற்றார். மாநாட்டில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். தருமபுரி மாவட்டத்தில் பஞ்சாலைகளும் கிரானைட் தொழிற்சாலைகளும் 50க்கும் மேற்பட்ட கார்மெண்ட்ஸ் நிறுவனங்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிறுவனங்கள் அனைத்தும் தொழிற்சாலை சட்டங்களையும் தொழிலாளர் சட்டங்களையும் தொழில் தகராறு சட்டங்களையும் அமல்படுத்துவதில்லை. இது சம்பந்தமாக புகார் அளிக்கவோ அல்லது வழக்குகள் தொடரவோ தருமபுரி மாவட்டத்தில் தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகம் இல்லாததால் கிருஷ்ணகிரியில் செயல்படும் தொழிலாளர் உதவி ஆணையாளர் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இதனால் தொழிலாளர்களுக்கு பொருளாதார சிரமம் உள்பட பல்வேறு சிரமங்கள் ஏற்படுகிறது. எனவே அரசு போக்குவரத்து கழகம், கிரானைட் தொழிற்சாலைகள், கார்மெண்ட்ஸ் தொழிற்சாலைகள், பஞ்சாலைகள் உள்ளிட்ட நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அல்லது தொழிற்சங்கங்கள் சட்ட மீறலில் ஈடுபடும் நிர்வாகங்கள் மீது புகார் அளிக்கவும் வழக்கு தொடரவும் வசதியாக தருமபுரி மாவட்டத்தில் நிரந்தரமாக தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகம் செயல்பட மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது.